அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புரட்டாசி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய தினம். அதை விட ஏகாதசி, மகாலய பட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி. இப்போ ஏகாதசி விரதமும் இருக்குது, மகாலய விரதமும் இருக்குது. இந்த ஏகாதசிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. நம்மாழ்வார் கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த ராமருடைய வம்சத்திலே வந்த ஹரிச்சந்திரன் இருந்த ஏகாதசி அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், இது துவாபர யுகத்தில் ராமருடைய முன்னோர்களாக இருந்த அந்த சூரியகுலத்து அரசர்கள் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதனாலே இந்த ஏகாதசி விரதமானது எத்தனை பழமையானது என்பது தெரிகிறது. எத்தனை பழமைன்னு சொன்னால், ராமருக்கு முன்னாடி இருந்தவங்களே இதை கடைபிடிச்சிருக்கிறாங்கன்னா ராமரும் கடைபிடிச்சிருக்கிறார், பின்னாடி கிருஷ்ணரும் கடைபிடிச்சிருக்கிறார், மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களும் கடைபிடித்திருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னால் எத்தனை தொன்மையான விரதம் இந்த ஏகாதசி விரதம் என்பதற்காகத்தான் இந்த எடுத்துக்காட்டு. இந்த ஏகாதசிக்கு அஜா ஏகாதசி என்று பெயர். ஏகாதசிக்கு என்ன பேர்? அஜா ஏகாதசி. ஹரிச்சந்திரன் வாய்மைக்காகவே, சத்தியத்துக்காகவே தன்னுடைய சொத்து பத்து சுகம் மனைவி மக்கள் எல்லாவற்றையும் இழக்கிறான். எல்லாவற்றையும் இழக்கிறான். அவன் ஒரே ஒரு பொய் சொல்லியிருந்தால் அத்தனையும் பெற்றுவிடலாம். ஆனால் நான் எதை இழந்தாலும் நான் உண்மை சொல்லுவதிலிருந்து மாறமாட்டேன் அப்படி என்று அவன் உறுதியாக இருந்ததனாலே என்ன ஆயிற்று என்று சொன்னால், எல்லா சொத்துக்களையும் இழந்துவிட்டு தனிமரமாய் தவித்து நொந்து நூலாகி போனான். அப்பொழுது வனத்திலே அவன் திரிந்தான், கிடைத்த காய்கனிகளை உண்டான், கல்லணை மேல் துயின்றான். ஒரு பெரிய அரசனாக இருந்தவன். பொய் பேச மாட்டேன் என்பது ஒரு பெரிய குற்றமா என்ன? ஆனால் அந்த காலத்திலே அதுக்கெல்லாம் சோதனைகள் வந்திருக்கு. உண்மைக்கு பல சோதனைகள் வரும். பொய் கொஞ்சம் முன்னாடி ஓடுற மாதிரி தெரியும், ஆனால் ஜெயிக்கிறது என்னவோ உண்மையாக தான் இருக்கும். அந்த உண்மை வாய்மை என்று சொன்னால் அதுக்கு முதலிலே யாரை நம்ம ரெஃபர் பண்ணுவோம்னு சொன்னால் ஹரிச்சந்திரன் தான் ரெஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி என்னுடைய வாக்கை நான் தவற மாட்டேன், நான் இந்த காட்டிலே வசிக்கக்கூடிய இந்த முனிவர்களையெல்லாம் காப்பாற்றுவேன் என்று சொன்ன சொல்லை நான் எப்பொழுதுமே காப்பாற்றுவதற்கு தயங்க மாட்டேன் என்று ராமபிரான் சொல்கிறார் அல்லவா? இதெல்லாம் ஹரிச்சந்திரனுடைய அந்த வாக்கில் இருந்து வரக்கூடியது தான். அப்போ ஒன்று பிராசிதமானது, இன்னொன்று ஹரிச்சந்திரன் இப்படி காட்டிலே உண்மைக்காக அந்த உண்மையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தவித்த பொழுது முனிவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள், இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை கடைபிடித்து பெருமாளை வணங்கி அவருடைய அருளாசியை பெற்றால் உனக்கு இழந்தது அத்தனையும் கிடைக்கும். அப்போ இந்த ஏகாதசி என்ன ஒரு முக்கியம் என்று சொன்னால், நாம் இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப கிடைப்பதற்கு இந்த ஏகாதசி என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். எப்படி இழந்தது, எவ்வளவோ இழந்திருப்போம் இல்லையா, ஏதோ ஒரு காரணத்தினால இழந்திருப்போம். இழந்ததை பெற்றுத்தரும் மிகச்சிறந்த ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்னைக்கு இப்போ மகாலய பட்சமாக இருக்குது. அதனால் முன்னோர்களுடைய அந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் முறையாக செய்ய வேண்டும். ஸ்திரவாரமாக இருக்குது, பெருமாளுக்குரிய நாளாக இருக்குது. அதுக்கப்புறம் குளித்து முடித்து விளக்கேற்றி வச்சு துளசி இதெல்லாம் வச்சு பெருமாளை வந்து நம்ம ஆராதனைகளெல்லாம் பண்ணி, சால கிராமம் இருந்தால் திருமஞ்சனாதிகளை எல்லாம் பண்ணி முறையாக நம்ம பாசுரங்களை எல்லாம் சேவிக்க வேண்டும். நாளைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவாதசி பாரணை பண்ணணும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டாவது சனிக்கிழமை மகாலய பட்சமாக இருக்கிறதால பெருமாள் தளிகை போடுறது ரொம்ப குடும்பத்தில் இருக்காது. அதை கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ நாளைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று இருக்குது இல்லையா, என்ன பாசுரத்தை சொல்கிறது? இப்போ இந்த ஹரிச்சந்திரன் சொல்கிறான், நாங்கள் மோட்சமான கதி இழக்கிலும் கட்டுரை இழக்கிலேம் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு சொர்க்கமே வேண்டாம், எனக்கு மோட்சமே வேண்டாம், ஆனால் உண்மையிலிருந்து மாற மாட்டேன், அந்த மோட்சம் கிடைப்பதாக இருந்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன் என்கிறான் இல்லையா? அப்போ அந்த மோட்சமும் கிடைக்கணும், ஆனால் தன்னுடைய வைராக்கியம் நிறைவேறணும். இதுக்கு ஒரு வழிகாட்டணும் இல்லையா? அப்போ அது எந்த பாசுரம் என்று சொன்னால், யார் நம்மை கைவிட்டாலும் கைவிடாத பெருமாள் இருக்கிறார் என்பதை சொல்லுகின்ற ஒரு திருமாலை பாசுரத்தை நாளைக்கு நீங்கள் அவசியம் சேவிக்க வேண்டும். ஏகாதேசி, நாளைய ஏகாதசிக்கான பாசுரம் இது. ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்று ஒருவரில்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆர்வுளர் களைகணம்மா அரங்கமா நகருளானே. என்ன அழகான பாசுரம் பாருங்க. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, எனக்கு நித்திய பிதா நீதான், நீதான் எனக்கு எல்லாம், நீதான் என்னுடைய வித்தை, நீதான் என்னுடைய பொருள், நீதான் எனக்கு தாய், நீதான் எனக்கு தந்தை, வேறு ஒருவரும் இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம். ரொம்ப அற்புதமான விஷயம். உன்னுடைய திருவடியை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். அதனால தானே பெருமாள் கோயில் எந்த கோயிலில் போனாலும் அந்த பட்டர் என்ன பண்ணுறாரு, தீபத்தை எடுத்து காமிக்கும் போது நேராக திருவடி கிட்ட காமிக்கிறார். காமிச்சு திருவடி தரிசனம் பார்த்துக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்கிறார். பார்த்தீங்களா? அந்த திருவடி தான் நமக்கு தஞ்சம். அதனால தான் துயரரு சுடரடி தொழுதழு என் மனனேன்னுட்டு பாடுறாரு இல்லையா?
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா திருவடிகள் தான் பலம் மிகுந்தவை. இணை கழல்கள் கண்ணிணைகள் என்றுகோலோ கழிக்கும் நாளேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, நீதான் பரமம், நீதான் பரமமூர்த்தி. ஏகோகவை நாராயண ஆசீத் அப்படின்னு சொல்ற மாதிரி நாராயணனே அவனே பரமன், அவனே பரம்பொருள், மூர்த்தி அவனே மூர்த்தி. கார் ஒளி வண்ணனே என் கண்ணனே. எப்படி சொல்றார் பாருங்க, கண்ணனேன்னுட்டு சொல்லலை, என் கண்ணனே, என்னை காப்பாற்றுவதற்காக வந்தவனே, என் கண்ணாக இருப்பவனே, எங்கும் பறந்திருப்பவனே, என் கண்ணனே கதறுகின்றேன். வேற யார் இடத்துல போய் கதற முடியும்? நீங்கள் ஒரு உறவினர் இடத்துல போயிட்டு உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் சொன்னோம்னா கொஞ்ச நேரம் கேட்பார். ரெண்டாவது தரம் போனீங்கன்னா இவன் இப்படி கதறலுக்கே இங்கே வர்றான் அப்படின்னுட்டு ஒரு மாதிரியாக பேசுவார். இன்னும் சில பேர் வந்து இவனுக்கு வேணும், இவன் கதறதுல அர்த்தமே கிடையாது, இவனுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நம்முடைய கதறலை சந்தோஷமாக எடுத்துக்கொள்கிறவரும் இருக்கிறார்கள். அதனால் மக்களை நம்ப முடியாது இல்லையா? நிஜ ஆறுதல் யார் நமக்கு? நமக்கு தாயாய் தந்தையாய் தயாபரனாய் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் தான் நமக்கு தஞ்சம். அதனால தான் காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் எனக்கு வேற யார் இருக்கிறாங்க ஒன்று விட்டா? அரங்கமான அகருளானே, எனக்காகத்தான் என் கண்ணனே அரங்கமான அகருளானே, என் கண்ணனே கதறுகின்றேன். இந்த பாசுரத்தை குழைந்து குழைந்து நெளிந்து நெளிந்து அகம் குழைந்து பாடுங்கள். அற்புத அனுபவத்தை பெறுங்கள், அத்தனை நன்மைகளையும் பெறுங்கள். நாளை புரட்டாசி மகாளய பட்சத்தில் வரக்கூடிய ரெண்டாவது சனிக்கிழமை விட்டுவிட வேண்டாம்.